கதம்பம் சேனலுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, வசந்த பஞ்சமி வருதுங்க. வசந்த பஞ்சமி என்னைக்கு கொண்டாடப்படுகிறது, வசந்த பஞ்சமி அன்னைக்கு என்னென்ன செஞ்சால் சால சிறந்தது, வசந்த பஞ்சமி அன்னைக்கு இதிகாச புராணங்களில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பற்றி தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். வசந்த பஞ்சமி என்னைக்கு கொண்டாடப்படுகிறது? தை மாதம் அமாவாசை தினத்துலேருந்து அஞ்சாவது நாள் வசந்த பஞ்சமி அப்படின்னு கொண்டாடப்படுகிறதுங்க. தை மாதத்தோட ஆரம்பம் நம்ம பொங்கலாக கொண்டாடுறோம். எதனால்? வசந்த காலத்தோடைய ஒரு ஆரம்பமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வசந்த பஞ்சமின்னு கொண்டாடுறோங்க. இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் இதிகாச புராணங்களில் நடந்திருக்கு. அதை என்ன, இந்த தினத்துல தான் கிருஷ்ண பரமாத்மா குருகுலத்துக்கு போன தினம். அது ஏன்பா இந்த தினத்துல இந்த கிருஷ்ண பரமாத்மா குருகுலத்துக்கு போனாரு அப்படின்றது பார்க்கறதுக்கு இன்னொரு ஒரு இதிகாசத்தை நம்ம என்னன்னு பார்க்கணும். அது என்னன்னு, சத்தியலோகத்தில் பிரம்மன் மனசுலேருந்து சரஸ்வதி தோன்றிய தினம் இன்றுங்க. இந்த சரஸ்வதி தேவி படிப்புக்கு அதிபதியாக இருக்கிறாங்க. அறுபத்தி நாலு கலைகளுக்கும் அதிபதியாக இருக்கிறாங்க. பராசக்தியோட ஒரு அம்சமாகவும் இருக்கிறாங்க. இந்த சரஸ்வதி தேவியோடைய காயத்ரி மந்திரம் இந்த தினத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சரஸ்வதி தேவியோட அனுகிரகம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த மந்திரத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. மகாதேவி ச வித்மஹே பிரம்ம பத்னி ச தீமஹி தன்னோ சரஸ்வதி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ இந்த தினத்தில் சொல்கிறீங்களோ சரஸ்வதி தேவியோட பரிபூரணமான அருள் கடாட்சம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கதம்பம் சேனலில் சரஸ்வதி தேவியோட நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லியிருக்கிறோம். அந்த நாமாவளிகளையும் நீங்கள் சொல்ல முடியும், கேட்க முடியும்னு சொன்னோன்னா சால சிறந்ததுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது சரஸ்வதி தேவியோட பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடச்சி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் நல்லா படித்து நம்மளுக்கு நல்ல ஞானங்கள் கிடச்சி நல்ல ஆன்மீக பாதையில் போய் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.